Sandakozhi serial நாளைக்கான எபிசோட்கான ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விக்ரம் மகா இவங்க ரெண்டு பேரும் பழகிறத பார்த்த சிவாவோட ஃப்ரெண்டு மூர்த்தி சிவா கிட்ட, அவங்க ரெண்டு பேரும் பழகிறத பார்த்தாலே என்னவோ தப்பா தெரியுது. அந்த முருகன் உன் தங்கச்சி கிட்ட பழகுற விதமே சரியில்லை. அவன் ஒரு வேலைக்காரன் மாதிரியே உன் தங்கச்சி கிட்ட பழகல. பொண்ணு விஷயம் பாத்துக்கோங்க, ஏதாவது தப்பா நடந்துச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் உங்க குடும்பத்துக்கு தான் அவமானம்னு சொல்ல, இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்ட சிவா மார்க்கெட்டுக்கு வந்த மகா கிட்ட, இங்க பாருமா, அண்ணன் உனக்கு ரொம்ப செல்லம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதெல்லாம் அவரு உன் மேல இருக்கிற பாசத்துல பண்றாரு. அதனால அவர் பேரு கெட்டு போகிற மாதிரி நீ எதையும் பண்ணிடக்கூடாது, பார்த்து நடந்துக்கோன்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொரு பக்கம் மகா விக்ரம அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லியிருப்பாங்க. விக்ரம் ஈஸ்வரனோட வீட்டுக்கு போகும்போது மகா சாரியில அழகா ரெடியாகி வெளியில வராங்க. மகாவை சாரியில பார்த்த உடனே விக்ரம் அப்படியே ஸ்டன் ஆகி மகாவே பார்த்துட்டு இருக்காங்க. மகா கிட்ட நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொல்ல, அதுக்கு மகா அழகா இருக்கேன்னா எவ்வளவு அழகா இருக்கேன்னு கேட்க, அதுக்கு விக்ரம் ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கேன்னா எவ்வளவு அழகா இருக்கேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்க, அப்போ மகா வந்துட்டு கொஞ்சம் புரியுற மாதிரி சொன்னா நல்லா இருக்கும்னு சொல்ல, அப்போ விக்ரம் பட்டுன்னு மகாக்கு கிஸ் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறமாவது அவங்க ரெண்டு பேருக்கும் பழைய ஞாபகம் எல்லாம் வருதான்னு பார்ப்போம். இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.